நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் பல நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் Ration card என்பது ஒரு முக்கியமான ஆவணமாகும். இந்நிலையில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் சிறப்பு முகாமானது மார்ச் 8 அன்று சனிக்கிழமை காலை 10 மணி முதல் நண்பகல் 1 மணி வரை அந்தந்த வட்டங்களில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து நடைபெற உள்ளது. இந்த முகாமில் மின்னணு குடும்ப அட்டையில் முகவரி மாற்றம், பெயர் திருத்தங்கள், உறுப்பினர் சேர்த்தல் மற்றும் நீக்கம் செய்தல், புதிய குடும்ப அட்டை மற்றும் நகல் அட்டை கோருதல் போன்ற குறைகள் இந்த முகாமில் சரி செய்து வழங்கப்பட உள்ளது. 50 அல்லது 60 வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு சூப்பரான புதிய தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. அதாவது வயதானவர்கள், ரேஷன் கடைக்கு போக முடியாதவர்கள் அங்கீகார சான்று பெற்று விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தில் யாரேனும் ஒருவரை பரிந்துரை செய்ய வேண்டும். இதில் யாரை நீங்கள் பரிந்துரை செய்கிறீர்களோ அவர்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று உங்களுக்கு பதிலாக உங்களுடைய பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் வயதானவர்கள் பரிந்துரைக்கும் நபர் இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு வீட்டிற்கே வந்து பொருட்களை கொடுக்கும் வசதியும் உண்டு. அதற்கும் தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இவ்வாறு விண்ணப்பிக்கும் பட்சத்தில் உண்மை தன்மையை அறிந்து இவை அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் வீட்டிற்கே வந்து ரேஷன் பொருட்கள் தரப்படும். இது போன்ற அனைத்து குறைகளும் முகாமில் சரி செய்து தரப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய மக்கள் குறைதீர் முகாமானது மார்ச் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் அந்தந்த வட்டங்களில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறத்துக்கு இருக்கு. இதுல Ration card சம்பந்தப்பட்ட எந்த ஒரு புகார்களையும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது சேவைகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதம் நடக்க இருக்கிற முகாமில் கலந்துக்கிட்டு உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.